Sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, கார்த்திகை மாதம் ஏழாம் நாள், சப்தமி திதி இன்று மாலை ஆறு மணி எட்டு நிமிடம் வரை. ஆயில்யம் நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து மணி பத்து நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய சூரியனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதன் மூலமான பணவரவுகளை அடைவதற்கோ இந்த நாள் மிகவும் இனிய நாள். அதை போலவே வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் கூட ஏதேனும் ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய ஒரு முடிவினை செயல்படுத்தி அதன் மூலமான வெற்றிகள், லாபங்களை அடையக்கூடிய நல்ல நாள் இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு பணத்தட்டுப்பாடு ஓரளவுக்கு நீங்கக்கூடிய அருமையான நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்றைக்கு ராசியில இரண்டாம் இடத்துல guru பகவான் இருப்பது என்பது ஒரு நிலையில நல்ல விதமான பலன்களை தரக்கூடிய அமைப்பு. கடன் பற்றிய கவலைகள், guru ஆறு பத்தாம் இடங்களை பார்க்கறதுனால கடன் பற்றிய கவலைகள் கூட இன்னைக்கு கொஞ்சம் விலகுங்க. தொழிலில், வியாபாரத்துல, விவசாயத்துல வர்ற காசை வச்சு ஏதாவது ஒரு நிலைமையில கடனை கொஞ்சம் கொஞ்சமா அடைச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு திருப்தியான எண்ணங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். குடும்பத்துல கூட இன்றைக்கு பிரச்சனைகளை நீங்களே தனி ஒருவனா கையாள முடியும். ஒரு நாலு பேர் சேர்ந்துதான் இதை தீர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாம நம்ம சொன்னாலே கேட்டுக்குவாங்கப்பா என்கின்ற மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தனி ஒருவனாக மேஷராசிக்காரர்கள் தீர்க்க முயற்சிக்கின்ற, அது தீரவும் செய்யக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாக்கு பலிதம் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. இன்னைக்கு வாங்க நான் உங்களுக்கு பணம் தரேன் அப்படின்னு சொன்னா இன்னைக்கே கொடுத்துட முடியக்கூடிய அளவு, அல்லது இதை உங்களுக்கு செஞ்சு தரேன் என்கின்ற மாதிரியாக சிலருக்கு வாக்குறுதிகள் கொடுத்து அதை அப்படியே நிறைவேற்றி அதன் மூலமாக பெயர், புகழ் போன்றவைகளை கிடைக்கக்கூடிய நல்ல நாளா அமைஞ்சிருக்குங்க மேஷராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ராசியிலேயே guru பகவான் நல்ல நிலைமையில இருக்கிறார். அது அவருக்கு நல்ல வீடு இல்லைன்னா கூட சுப வீடு. ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா sugran உடைய வீட்டில் அவர் இருக்கிறார். உங்களுடைய எண்ணங்கள் போன்றவைகள், செயல்கள் போன்றவைகள் இன்றைக்கு தீர்க்கமான தொலைநோக்கு பார்வையோட நல்ல விதமாக இருக்கும். தன்னம்பிக்கை, தைரியம் இன்னைக்கு நல்லா இருக்கும். எல்லா நிலைமைகள்லையும் யாரையும் சமாளிக்க முடியும். அப்படிலாம் ஒன்றும் பெரிய கெடுபலன்கள் நம்ம பண்ணிடல, தெரிஞ்சு எதுவும் தப்பு பண்ணலை, நமக்கு என்ன வரப்போகுது என்கின்ற மாதிரியான ஒரு மிதமிஞ்சிய தன்னம்பிக்கை உணர்வுகள் இருக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் இருக்கு. அதே மாதிரி வேலை தொழிலில் கூட இது வரைக்குமே இருந்து வந்த ஒரு கசப்புகள், கசடுகள் நீங்கக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். மேலதிகாரிகளோடு இது வரைக்கும் இருந்து வந்த முரண்பாடுகள் நீங்கக்கூடிய தன்மை. சில நேரங்களில் எல்லா வேலையும் நீங்களே இழுத்து போட்டு செஞ்சு நல்ல பேர் எடுக்கக்கூடிய அமைப்புகளும் இப்படி இருக்கு. பக்கத்து சீட்டுக்காரர் உங்களை பொறாமையாவே பார்ப்பார், இவர் தான் நல்ல பேர் எடுத்துட்டு போறார் என்கின்ற மாதிரி. இப்போது ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்குமே வேலை தொழில் அமைப்புகளில் ஒரு தன்னம்பிக்கை அமைப்புகள் உருவாகக்கூடிய சொந்த வாழ்க்கையில கூட அப்படி ஒன்றும் பெரிய சோகங்கள் எதுவும் இல்லாமல் எல்லாம் நிறைவாக நல்லபடியாக இருக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற விஷயங்கள் நல்ல பலனை அளிக்கக்கூடிய யோக நாள் இன்னைக்கு. ஒரு நல்ல பயணம் இன்றைக்கு இருக்கும். இந்த வாரத்துல அல்லது ஒரு பதினஞ்சு நாட்களுக்குள்ள ஒரு மிக நீண்ட பயணத்தின் மூலமாக லாபங்கள், வாழ்க்கை திசை மாறுதல் போன்ற அமைப்புகள் இப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. தனியா குழந்தைகளை அனுப்ப பயந்துகிட்டு இருந்த மிதுன ராசிக்கார பெற்றோர்களுக்கு இன்றைக்கு குழந்தைகள் மேல ஒரு நம்பிக்கை வரும். ஒரு வட மாநிலத்துக்கு போகணும்னு, அங்கே போய் படிக்கணும், அங்கே போய் ஹாஸ்டல்ல சேரணும், அங்கே போய் வேலையிலேயே சேரணும், தனியாக குழந்தைகளை எப்படி அனுப்புவது, வயிற்றுல நெருப்பு கட்டின மாதிரி இருக்குமே, குழந்தைகள் நன்றாக இருக்குமா, சாப்பிடுமா, தூங்குமா, சரியானவர்களோடு தொடர்புகளை வைத்துக் கொள்ளுமா, இந்த மாதிரியான ஒரு பய உணர்வோடு இருக்கக்கூடிய மிதுனராசிக்கு பெரியவர்களுக்கு குழந்தைகளின் மீது நம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய தொழில் ரீதியிலான அமைப்புகளை கொண்டவர்கள், அதாவது டெலிவரி பாய்ஸ் இந்த மாதிரியான அமைப்புகள், ஓட்டுநர் போன்ற பணிபுரியக்கூடிய அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு நல்ல விதமான, அதாவது பணி அமைப்புகளில் இருந்து வந்த மன அழுத்தங்கள் தீங்கக்கூடிய நாளாக, வேலை சார்ந்த விஷயங்கள்ல கடந்த காலங்களில் இருந்து வந்த அமைப்புகள், தற்காலிக பணி நீக்கம் பண்ணப்பட்டவர்கள் மீண்டும் வேலையில சேரக்கூடியது போன்ற நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய யோக நாள் மிதுனத்திற்கு இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு சந்தோஷமான நாளா இன்னைக்கு இருக்கும். பதினோராம் இடத்துல இன்னைக்கு guru இருக்கிறார். guru வந்து ஓரளவுக்கு பண வரவுகள், லாப அமைப்புகளை அப்படியே கவனிச்சுக்குவார், ஒரு வெற்றியை கொடுப்பார். ரொம்ப நாளா தோத்துக்கிட்டு தாங்க இருக்கிறேன், காசு பணத்தை கண்ணாலே பார்க்க முடியல, ஒரு ரெண்டு வருஷமாகவே என்னோட நிலைமை அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நல்லா இருந்தா இன்னைக்கு என்னமோ சொல்றாங்க, அட்டமத்து சனின்றாங்க, ஆகாத சனின்றாங்க, ஏதோ உன்னுடைய என்னுடைய நிலைமை கொஞ்சம் சிக்கலாகத்தான் இருக்கிறது என்பது போன்ற எண்ணங்களில் இருக்கக்கூடிய அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் நிலைமை சீராவதற்கான மாற்றங்கள் வரக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் இருக்கும். எதுலேயும் ஜெயிக்க முடியும். ஒரு மூணு மாசத்துக்குள்ளேயே வெற்றிகள் வரக்கூடிய அமைப்புக்கான முன்னேற்ற படிக்கட்டுகள் இப்போது கடகராசிக்காரர்களுக்கு தெரிய வரும். பண விஷயங்கள்ல சிக்கல் வந்து மாட்டிக்கிட்டவங்க, ஒருத்தர்கிட்ட வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கிட்டது, இந்த மாதிரியான அந்த மாதிரியான அமைப்புகள், அல்லது ஒருவரை நம்பி கொடுத்த பணம் இன்னும் தேவையான நேரத்துல திரும்பி வராதது, இது போன்ற அமைப்புகளில் இருக்கக்கூடிய அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் நீங்கள் உண்மையாக உழைத்த பணம் உங்களுக்கே திரும்ப வரக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தொழில் முன்னேற்றம் இன்றைக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். கடந்த ரெண்டு வருஷமாக தொழில் அமைப்புகளையும் பின்னடைவுகளை சந்தித்தவர்களுக்கு தொழில்துறை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சிறப்பு நாள் கடகத்திற்கு இன்றைக்கு. சிம்மராசிக்கார விவசாய பெருமக்களுக்கு இன்றைக்கு ஒரு நல்ல நாளுங்க. அதிலும் இந்த நஞ்சை விவசாயம்னு சொல்றோம் இல்லையா, அந்த அரிசி பருப்பு அரிசி மாதிரியான விஷயங்கள் சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரியான நஞ்சை விவசாயிகளுக்கு இன்றைக்கு ஒரு சிறப்பான நன்மைகள். அதாவது இந்த வருடம் விவசாயம் நல்ல விதமா கை கொடுக்கும், இடையிலே கூட இன்னொரு போகம் போட்டு எடுத்துட முடியும் என்கின்ற மாதிரி மழை மாதாவும் கைவிட மாட்டாள், மண் மாதாவும் கைவிட மாட்டாள் என்கின்ற தன்மைகள் இப்போது சிம்மராசிக்கார விவசாய பெருமக்கள் அனைவருக்குமே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. விவசாய பெருமக்கள் மட்டுமே இல்லையே, மற்றவர்கள் வேலை செய்யக்கூடிய தொழில் பண்ணக்கூடியவங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே ஜீவன அமைப்புகள் இன்றைக்கு நல்லா இருக்கும். புதிய தொழில் அமைப்பு அல்ல, அதாவது ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் தொழில் ஆரம்பிச்சாங்க அப்படின்றவங்களுக்கு தொழில் ஸ்டாண்ட் ஆகிறதுக்கான அமைப்புகள் உருவாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மாணவ கண்மணிகளுக்கு பார்த்தீங்கன்னா என்ன மேற்படிப்பு படிக்கலாம்ன்றதுல இன்னைக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அப்பா பேச்சை கேட்கலாமா, அம்மா பேச்சை கேட்கலாமா, பெரியவங்க பேச்சை கேட்கலாமான்றதெல்லாம் விட்டுட்டு உங்க மனசு என்ன சொல்லுதோ அதை தான் நீங்க கேட்கணும் என்கின்ற ஒரு விழிப்புணர்வுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிம்மத்திற்கு இந்த நாள் நல்ல யோக நாள். கன்னிராசிக்காரர்களுக்கு எல்லா நிலைமைகளிலும் இன்றைக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். ராசி இன்னைக்கு வலிமையா இருக்குது, அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். ஒன்பதாம் இடத்திலிருந்து guru வந்து இன்னைக்கு ராசியை பார்க்கிறார் இல்லையா? இந்த வருடம் முழுவதுமே ஒரு நிலையில அப்படி ஒன்றும் செய்த ஒரு ஒரு நல்ல நிலைமையில எல்லா செயல்களையும் முன்னேற்றங்கள் வெற்றிகள் இருக்கக்கூடிய நாளாகவே கடந்த ஆறு ஏழு மாதங்களாகவே நல்லவைகளாகவே நடந்து கொண்டிருக்கின்றன பெரும்பாலான கன்னிராசிக்காரர்களுக்கு. பெரும்பாலான கிரகங்கள் நல்லா இருக்குன்னு சொல்றேன். இந்த க நிலைமையிலேயே நான் கன்னிராசிக்காரன் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், சாப்பாட்டுக்கு கூட இல்லை, இப்படி இல்லை, இப்படி இல்லை, வேலை இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய பிறந்த ஜாதக அமைப்புகளில் ஆறு எட்டு தசாபுக்திகள் நடக்கக்கூடிய ஒரு சிலருக்கு ஒரு பத்து பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் பேருக்கு மட்டும்தான் கன்னிராசிக்காரர்களுக்கு கஷ்டமான அமைப்புகள் நடக்குது. ஆனாலும் அந்த கஷ்டமான அமைப்புகளை அப்படியே கன்னிராசிக்காரர்கள் சமாளித்து வந்து கொண்டு இருக்கிறீர்கள் அப்படிங்கிறதான் உண்மை. அந்த அமைப்பு இன்னும் தொடரக்கூடிய அமைப்பு, தெய்வ அனுகூலம் கிடைக்கக்கூடிய நல்ல பாக்கியங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதாவது ஒரு குழந்தை பாக்கியம் அல்லது வேலை பாக்கியம், கல்வி பாக்கியம் போன்ற வயதிற்கு ஏற்ற வகையில என்ன தேவையோ அது அவை அவை அத்தனையும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு முதல்ல சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் கூட சாயந்தரத்திற்கு பிறகு அத்தனையும் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஆரம்பத்துல கொஞ்சம் எரிச்சலான தன்மையில தான் இருப்பீங்க. அது நடக்கல, இது நடக்கல, நம்ம எண்ணம் போல மற்றவங்க செயல்படலை, நம்ம மட்டும் நினைச்சா போருமா, நம்ம மட்டும் வேலை செஞ்சா போருமா, கூட இருக்கிறவங்களும் அதுக்கேற்ற மாதிரி கோஆபரேட் பண்ணணும் இல்லையா? இந்த மாதிரியான ஒரு எரிச்சல் கலந்த தன்மைகள் பகல் முழுவதும் இருக்கக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு துலா ராசிக்காரர்களுக்கு உண்டு. எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய guru எதிர்பாராத அதிர்ஷ்ட சில நேரத்துல தருவார் என்றாலும் முதல்ல முணங்கினது மாதிரி தான் அப்புறம் தான் கொடுப்பார். அதாவது முதல்ல கொடுக்க மாட்டார், லேசாக எரிச்சல் பட வைப்பார். அதற்கு பிறகுதான் வந்து ஏதேனும் ஒன்று நல்ல நிலைமைகளை தருவார் என்கின்றபடி இன்றைக்கு பகல் முழுவதும் ஒரு மாதிரியான மனநிலைமையில, ஆனால் மாலை ஆறு மணிக்கு பிறகு அத்தனையும் சீராகக்கூடிய யோக நிலைகள் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளிமாநிலம்னு சொல்லிட்டு ஒரு தூர பயணங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள்ல வரும். அந்த தூர பயணங்களின் மூலமாக லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உறவுகள், வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடிய தூரத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் பணம் அனுப்பக்கூடிய உதவிகளை செய்யக்கூடிய நல்ல நாளாகவே வந்திருக்குதுங்க அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் யோகமான நாளுங்க இன்னைக்கு. ராசிநாதன் நீச்சமாக இருந்தாலும் கூட ராசியை குரு பார்க்கிறார். அதே நேரத்தில் ராசிநாதன் இன்றைக்கு நீச்ச பங்கு அமைப்புலையும் சந்திரனோடு சேர்ந்து மங்கள யோகத்தில் இருக்கிறார் இல்லையா? இன்றைக்கு தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாள், வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோக நாள். புதிய ஐடியாலஜின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயத்தை இப்படி செஞ்சா நல்லா இருக்கும், அப்படி செஞ்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு மற்றவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணாம எல்லாமே உங்களுக்காகவே தெரியக்கூடிய ஒரு யோக சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அலுவலகத்திலே இன்றைக்கு நல்லா இருக்கும், நல்ல வேலைகளை செய்வீங்க. மேலதிகாரிகள்கிட்ட நல்ல பேர் எடுக்கக்கூடிய தன்மைகள், வீட்டிலையும் அப்பா அம்மா உங்களை பாராட்டுற மாதிரியான சில விஷயங்கள் இளைய பருவத்தினருக்கு இருக்கிறது. ஐம்பது அறுபது வயது கடந்தவர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு நல்ல பணி அமைப்புகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதாவது ரிட்டையர்ட் ஆக போறவங்க கூட மறுபடியும் ஒரு எக்ஸ்டென்ஷன் கிடைக்கக்கூடிய தன்மைகள், அல்லது ரிட்டையர்ட் ஆகிட்டு எதை எதை செய்யலாம் என்பது மாதிரியான சில விஷயங்களை அப்படியே தீர்மானமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஏழாம் பாவகத்துல குரு இருந்து இன்றைக்கு ராசியை பார்ப்பது, ராசிநாதன் இன்றைக்கு நீச்சபங்க ராஜயோக அமைப்புல இருக்கிறது மிகப்பெரிய யோக பலன்களை செய்யக்கூடிய என்பதால் தொட்டது தொடங்கக்கூடிய எதிலும் நற்சிந்தனைகள் வரக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கின்ற பத்து பன்னிரெண்டாம் இடங்கள் நல்லவையாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே கடன் சார்ந்த விஷயங்கள்ல இப்போது கொஞ்சம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இழுத்துக்க பறிச்சுக்க என்கின்ற அமைப்பு தான் இருக்கு. ஏன்னா ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடியவர்கள் கடன் வாங்கக்கூடிய தேவைகளை ஏற்படுத்துவார். ஒரு வீடு வாங்குறதுனா கூட வீட்டு கடன் வாங்கியிருக்கிறோம், வீடு வந்துருச்சு, ஆனா மாசம் மாசம் அந்த தொகையை கட்டுறதுக்குள்ள உன்னப்படி என்னப்படின்னு கழுத்தை பிடிச்சிக்கிட்ட மாதிரி தான் இருக்கு என்கின்ற மாதிரி, அதாவது ஒரு நிலையில டிப்பான அமைப்புல ஒரு முனையை கொண்டு போய் நிறுத்தி வச்சுட்டு இதை செய்ய முடியுமா செய்ய முடியாதா என்கின்ற ஒரு ரிஸ்க்கு திக்கு திக்கு என்கின்ற அனுபவத்தை கொடுத்து அதன் பிறகு அதை சரி பண்ணக்கூடிய அமைப்புகளை தான் இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு கிரக நிலைமைகள் செய்து கொண்டிருக்கின்றன. மாதா மாதம் இதை வட்டியை கட்ட முடியுமா, மாதா மாதம் இந்த தவணையை கட்ட முடியுமா என்கின்ற அமைப்பு பெரும்பாலான தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு மாதிரி நெருப்பு மாதிரியான நிலைமையில தான் இருக்கு. இந்த அமைப்பால் இன்னும் நான்கு மாதத்திற்கு பிறகு விலகக்கூடிய ஒரு நல்ல நாளாக, முதன்மை நாளாக, சில திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வேலை மாற்றங்கள் சிலருக்கு ஏற்படும், அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். வேலையே போனாலும் அதை விட ஒரு நல்ல வேலை, வேலையில சம்பள உயர்வு, வேலையில பணி உயர்வு போன்ற அமைப்புகள், ப்ரொமோஷன் போன்றவைகள் இந்த மாதத்திற்குள்ளேயே எதிர்பார்த்து கிடைக்கக்கூடிய தன்மைகளும் கண்டிப்பாக அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் உண்டு. ஆறாம் இடம் சுபத்துவத்தை அடைந்திருக்கின்ற காரணத்தினால் அத்தனை நல்ல சந்தோஷமான செய்திகளும், கடனால ஏதேனும் கலக்கங்கள் இருந்தாலும் அது தீரக்கூடிய நல்ல நாளாகவும் அமைந்திருக்கிறது தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான நாள் இந்த நாள். ஐந்தாம் இடத்துல இன்றைக்கு வலுவான நிலைமையில குரு இருந்து ராசியை பார்ப்பது, உங்களுடைய மற்ற ராசி நல்ல கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய sugran, puthan, sani மூவருமே நன்றாக இருப்பது என்பது எல்லா நிலைமைகளையும் மிகப்பெரிய யோக பலன்களை செய்யக்கூடிய ஒரு நாள்.
அதிர்ஷ்ட நாள் இன்றைக்கு. நல்ல ஆரம்பங்கள் கிடைக்கும். ஏற்கனவே ஆரம்பிச்சு வச்சிருந்த சில விஷயங்களை நல்லபடியாக முடிக்க முடியும். மற்றவர்களுடைய சப்போர்ட்டு கிடைக்கும். மற்றவர்களுடைய சப்போர்ட்டை எதிர்பார்க்காமையே நீங்களே எதையும் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியம் வரக்கூடிய நாள். இது நாள் வரைக்கும் இருந்திருந்த கடந்த அஞ்சு வருஷங்களாக தோல்வி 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 தான். ஏழரை சனி அமைப்புல எனக்கு எல்லாமே நான் கெட்டதாகவே முடிஞ்சு போச்சு, இப்போதான் கொஞ்சம் மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கேன். அப்படிப்பட்டவர்களுக்கு கூட எல்லா நன்மைகளும் படிப்படியாக நடக்கும். இன்னும் ஒரு பத்து வருட காலத்திற்கு எவர் கையை எதிர்பார்க்காம நம்ம சொந்த வாழ்க்கையை நம்மளே இது பண்ண முடியும் என்கின்ற மாதிரியான அதிர்ஷ்ட நிகழ்வுகள் ஏற்படக்கூடிய யோக நாளுங்க இன்றைக்கு. பிள்ளைகளால் இன்றைக்கு அதிர்ஷ்டம் இருக்கும். வாழ்க்கை துணையால் இன்றைக்கு ஒரு கோபதாபங்கள் இருந்தாலும் கூட ஒரு நிலையில இப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை துணையை, இப்பேற்பட்ட ஒரு கணவனை, இப்பேற்பட்ட ஒரு மனைவியை அடைவதற்கு நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்கின்ற உளமாற சில விஷயங்களை நம்பக்கூடிய நல்ல நாளுங்க மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு வீடு வாகன விஷயங்கள்ல இன்றைக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. நான்காம் இடத்துல guru பகவான் இருந்து பத்தாம் இடத்தை பார்ப்பது ஒரு நிலையில இந்த வருடத்தின் இறுதிக்குள்ளேயே ஏதேனும் ஒன்றை சொல்லி ஒரு ஆட்டத்துக்கு மாட்டில் போட்டு மாட்டத்துக்கு ஆடை போட்டு ஒரு வீடு வாங்கிடலாம் என்கின்ற எண்ணங்கள் பெரும்பாலான கும்பராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கு. இன்னும் ஒரு மார்ச் அல்லது ஏப்ரல் மாதத்திற்குள்ளேயே வீடு வாகன சேர்க்கைகள் இப்போது கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு வரணும். ஒரு டூ வீலர் வச்சிருக்கிறவங்க ஃபோர் வீலருக்கு மாறுறது, ஒரு புதிய வாகனம் வாங்குறது, ரொம்ப நாளாக அந்த மாடல் வாங்கணும்னு நினச்சிருந்தேன், இப்போதான் அங்கே ஒரு மாதிரியான நல்லவைகள் நடக்குது என்கின்ற மாதிரியாக ஒரு செலவு செய்து ஒரு சுக பொருள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கும்பராசிக்காரர்கள் அனைவருக்கும் உண்டு. தொழில் அமைப்புகள் நல்லா இருக்கும். வியாபாரத்தில் கடந்த காலங்களில் இருந்து வந்த தோல்வி அமைப்புகள், நஷ்ட அமைப்புகள், விரை அமைப்புகள், உதவியாளர்கள், வேலைக்காரர்கள் யாரும் இல்லாமல் தன்னந்தனியாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்த அத்தனை நிலைமைகளும் இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு மாறக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே கண்டிப்பாக சொல்ல முடியும். கும்பத்திற்கு நல்லமைகள், நல்லவைகள், நன்மைகள் பிறந்து விட்டன அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னொரு அடுத்த மாசத்திலிருந்தே அதை நீங்க உணர முடியும். ஆகவே கும்பராசிக்காரர்களுக்கு நன்மையான நாளாக அமைஞ்சிருக்கு இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு பேரு புகழ் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பாட்டு போன்ற அமைப்புகள், இசை போன்ற அமைப்புகள் இன்றைக்கு ஆர்வம் ஏற்படும். கலைத்திறமையை இன்றைக்கு வெளிப்படுத்தணுன்ற எண்ணம் பெரும்பாலான மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. நம்மகிட்ட இருக்க திறமை அதை அப்படியே ஒளிச்சு ஒளிச்சு வச்சுக்கிட்டு இருந்தா என்ன பண்றது, எதையாவது ஒரு வகையில பிளஸ்ட் ஆகி வெளியே வரணுமே என்கின்ற அமைப்புகள் இன்றைக்கு மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. சமூக ஊடகங்களில் கூட இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் துடிப்பாக செயல்படுபவர்கள் மீனராசிக்காரங்களா இருப்பாங்க. ஒரு நல்ல போஸ்ட் போடுறது, ஒரு நல்ல வீடியோ போடுறது, இந்த மாதிரியான ஆர்வங்களை இன்றைக்கு மீனராசிக்கார இளைய பருவத்தினர் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு தம்பி தங்கைகளின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. தம்பியோ தங்கையோ நமக்கு தேவையான ஒன்றை அறிந்து அதை நல்ல விதமாக செய்து கொடுக்கக்கூடிய அண்ணன் அக்காள்களுக்கு சிறியவர்கள் உதவி செய்யக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும். ஒரு நல்ல நட்புகள் உருவாவது, நம்மை விட உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒருவருடைய அறிமுகங்கள் கிடைத்து அதன் மூலமாக வாழ்க்கை திசை மாறக்கூடிய அமைப்புகளும் இப்போது உண்டு. தகவல் தொடர்பு ஸ்தானங்கள் சாதனங்கள்னு சொல்லப்படக்கூடிய செல்போன் சம்பந்தப்பட்ட கடை வைத்திருப்பவர்கள், செல்போன் சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் வேலை செய்யக்கூடியவர்கள், தொலைபேசி அமைப்புகள் அல்லது தபால் தந்தி குரியர் போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்களுக்கு அல்லது அதில் வேலை செய்கிறவங்களுக்கு இன்றிலிருந்து நல்ல ம பணி மாற்றங்கள், நல்ல விதமான தொழில் மாற்றங்கள், நல்ல விதமான பதவி உயர்வுகள் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய சிறப்பு நாள் மீனத்திற்கு இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக மேஷம் முதல் துலாம் வரையிலான ஏழு லக்னக்காரங்களுக்கு தீமை நன்மைகளை செய்யக்கூடிய கிரகங்கள் என்னன்றதை பார்த்துட்ட நிலைமையில இன்றைக்கு எட்டாவது லக்னம்னு சொல்லப்படக்கூடிய விருச்சிக லக்னக்காரர்களுக்கு எந்த கிரகம் தீமையை செய்யும்? முதல்ல வந்து கெட்டதை என்ன செய்யும்ன்றதை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கப்புறம் நல்லதை என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இந்த லக்னத்தை கேள்வி கேட்ட நோய் நேருடைய நோக்கமாக இருந்திருக்கிறது. அப்ப விருச்சிக லக்னக்காரர்களுக்கு தீமையை செய்யக்கூடிய முழு கிரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா puthan தாங்க. அட்டமாதிபதினு சொல்லப்படக்கூடிய ஒரு சாதகமற்ற தன்மைகளை இந்த தீமை செய்யக்கூடிய கிரகங்கள் எப்படி வந்து இதை நிர்ணயிக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னநாதனுக்கும் அவருக்கும் பகை என்கின்ற ஒரு உறவு இருக்கும். சில பேரை பார்த்தவொடனே நமக்கு பிடிக்காதுன்னு சொல்லிடுவோம்ல, ஒருவரை பார்த்தவொடனே அவர்கிட்ட சந்தோஷமா பேசணும் போல தோணும், ஒருத்தர் கிட்ட வந்தாலே அவர்கிட்ட இருந்து விலகி போகணும்னு தோணும்ல. இந்த மாதிரி உணர்வுகளை வச்சு தாங்க கிரகங்களும் சில விஷயங்கள மதிப்பிடப்படுகின்றன. அந்த அமைப்புல விருச்சிக லக்ன அதிபதியான லக்ன நேசன் லக்னாதிபதினு சொல்லப்படக்கூடிய அந்த செவ்வாய்க்கு பகை கிரகமாக puthan வருகிறார் இல்லையா? அதனால அவர் வந்து இந்த இந்த லக்னத்திற்கு அட்டமாதிபதியாகிறார். அட்டமாதிபதி இன்னொரு பக்கத்துல லாபாதிபதியாக இருந்தாலும் கூட சில நிலைகள்ல எட்டு சார்ந்த விஷயங்கள்ல போய் தொடர்பு கொண்டு அங்கேயே உட்கார்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவருடைய திசை பதினேழு வருஷம் கடுமையான ஒரு சாதகமற்ற தீமை தமிழ் தன்மைகளை கொடுப்பார். பொதுவாகவே எல்லாருக்கும் இப்படி வராமே இருக்குமா? வராமல் இருப்பவர்கள் கொடுத்து வைத்தவர்கள், அல்லது puthan தசை இளைய வயதிலேயே வந்துவிட்டு முடிந்து விட்டவர்கள், அல்லது முதிய வயதுன்னு சொல்லப்படக்கூடிய எழுபது வயதிற்கு மேல இருக்கிறவங்க ஓரளவுக்கு தப்பிச்சாங்கன்னு தான் சொல்லலாம். விருச்சிக லக்னக்காரர்களுக்கு பெரும்பாலும் puthan தசை நடக்கலைன்னா கூட உங்களுடைய சாதகமற்ற தன்மைகள், கொஞ்சம் வாய் விட்டு அழுதது, மன கஷ்டமாக இருந்தது, பண கஷ்டமாக இருந்தது, பொருள் நஷ்டம் அடைஞ்சது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா puthan புக்தியில தான் நடந்திருக்கும். ஆக விருச்சிக லக்னக்காரர்களுக்கு puthan புக்தி அவரவருடைய வயதிற்கு ஏற்றாற் போல சோதனைகளை செய்யக்கூடியது. puthan தசை நடக்கக்கூடியவர்களுக்கு அந்த பதினேழு வருஷத்துல ஒரு எட்டரை வருஷம் கடுமையான பலன்கள் இருக்கும். ஆகவே puthan சற்று தீமையை தரக்கூடிய கிரகம். ஆனா இதுலயும் விதிவிலக்கு இருக்கு இல்லையா? puthan தசையிலையும் முன்னேறமானவங்க நல்லா நல்ல பலன்கள் அடைஞ்சவங்க இருப்பாங்க இல்லையா? puthan தசை தாங்க எனக்கு நல்ல யோகத்தை செஞ்சதுன்னு சொன்னவங்க இருப்பாங்க இல்லையா? அவர்களுக்கெல்லாம் puthan சந்திர அதியோகம் என்று சொல்லப்படக்கூடிய சந்திரனுக்கு ஏழாம் இடத்திலேயோ ஆறு ஏழு எட்டாம் இடங்களிலேயோ பௌர்ணமி சந்திரனுக்கு எதிரே இருக்கக்கூடிய தன்மை, sugran ஓடு இணைந்திருப்பது, குருவின் பார்வையில் இருப்பது என்பது போன்ற சுபத்துவ தன்மையோடு இருக்கும் பொழுது அவர்களுக்கு மிகப்பெரிய நல்ல யோக பலன்களை கண்டிப்பாக இந்த புதனே செய்வாருங்க. அதுதாங்க கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்கின்ற அமைப்பின் அடிப்படையில சில கிரகங்கள் சுபத்துவமாக இருக்கும்போது மறைமுகமான தன வழிகளில் நல்ல விதமான பலன்களை கண்டிப்பாக செஞ்சிடும். ஐயா நல்ல பலன்களை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவும் சூரிய சந்திரர்களும் நல்ல பலன்களை கண்டிப்பாக செய்வாங்க. லக்னாதிபதியாகிய செவ்வாயே ஆறாம் அதிபதியாக ஆகிறார். அதனால அவர் நாலாவது கிரகம்தான். சூரிய சந்திரர்கள் தர்ம கர்மாதிபதிகளாக ஒன்பது பத்து கூடியவர்களாக வரக்கூடிய அமைப்பும், குரு ரெண்டு ஐந்து கூடியவர்களாக வரக்கூடிய அமைப்பும், விருச்சிக லக்னக்காரர்களுக்கு சூரிய தசையும் சந்திர தசையும் குரு தசையும் பருவத்தில் வருமாயின் இவர்கள் மூவரும் பலவீனமாக ஆகாம, சந்திரன் அமாவாசையில் இல்லாம, சந்திரன் பலவீனமாக தேய்பிரையாக இல்லாமல் ஓரளவிற்கு நன்றாக இவர்களே குருவின் பார்வையில் இருக்க இந்த செவ்வாயோடு சேர்த்து சந்திரன் சூரியன் குரு செவ்வாய் ஆகிய நால்வரும் கேந்திர கோணங்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், ஒன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம் இந்த மாதிரியான அமைப்புகள்ல கேந்திர கோணங்கள்ல வலுத்து இருக்கும்போது சூரிய சந்திர இவர்கள் தசையை அடுத்தடுத்து வரும். சூரிய சந்திர இந்த மூன்று கிரகங்களும் அடுத்து செவ்வாயாகிய லக்னாதிபதியாகிய செவ்வாயும் இவர்கள் நான்கு பேருமே ஓரளவிற்கு நல்லவைகளை செய்யக்கூடியவர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. அடுத்த ராசி பலன் பகுதியில் பார்த்தீங்கன்னா தனுசு லக்னத்திற்கு என்ன கிரகம் தீய நல்ல நல்லதுகளை செய்யும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் adithyaguruji.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.